தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
Glory to the name of the Lord.
இந்த நாளிலும் revival for Asia அந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
Even today, like through Revival for Asia program, we are inviting you.
ஒவ்வொரு நாளிலும் உங்கள் குடும்பத்தில் வந்து உங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
And we are very happy to meet you through this program.
நீங்கள் அனுப்புகிற சாட்சிகள் மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது.
The testimonies which you are sending are very, really helpful for us.
தேவனுடைய ஊழியத்தில் அதை எங்களை மிகவும் உற்சாகப்படுத்துகிறது.
That really encourages us in the ministries of God.
உங்களில் சிலர் சொன்ன ஆலோசனைகள் ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது.
Some of you have told us some ideas and that was good.
தொடர்ந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உற்றார் உறவினருக்கும் இந்த நிகழ்ச்சியை தெரியப்படுத்துங்கள்.
Continue to inform about this program to your friends and families,
இதன் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நீங்களும் அறிவிக்கிறீர்கள்.
through which you are also sharing the word of God to them.
கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.
May the Lord be with you.
இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம்.
Today, let us move to the word of God.
Mark 5ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை படிக்கும் பொழுது
Mark chapter 5. When you read verse 36, the Bible says like this:
வேதம் இப்படி சொல்லுகிறது: அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே
overhearing what they said,
ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி.
Jesus told to the synagogue leader, do not be afraid, just believe.
ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு.
Jesus is telling, do not be afraid, just believe.
என்ன நடந்தது இந்த இடத்துல?
What has happened here?
Mark 5ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை படிக்கும் பொழுது,
When you read 5 verse 22,
அப்பொழுது ஜெப ஆலய தலைவன் ஒருவனாக யவீரு என்பவன் வந்து அவரை கண்ட உடனே அவர் பாதத்தில் விழுந்து,
then one of the synagogue leaders named Jairus came, and when he saw Jesus, he fell at his feet.
என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான்.
He pleaded earnestly with him, my little daughter is dying, please come and put your hands on her so that she will be healed and live.
இயேசு கிறிஸ்து அவனோடு கூட வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறார்.
So Jesus went along with him.
வருகிற இடத்துல சில தாமதங்கள் ஏற்படுகிறது.
Like as he was coming to his house, there was some delay.
அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்திரீ வந்து இயேசு கிறிஸ்து சரீரத்தை தொட்டு ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள்.
And during that particular point of time, a woman is coming and then receiving a miracle from Jesus.
அந்த இடத்துல ஒரு தாமதம் ஏற்படுகிறது.
There was a delay over there.
அந்த தாமதத்தின் நிமித்தம்
Due to that delay,
அந்த ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து
Like during that particular delay, like some from the house of the synagogue leader is coming.
35வது வசனம் இப்படி சொல்லுகிறது.
Verse 35, it says like this.
அவர் இப்படி பேசிக்கொண்டு இருக்கையில்
While Jesus was still speaking,
ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி போதகரை வருத்தப்படுத்தாதீர்கள் என்றார்கள்.
some people came from the house of Jairus, the synagogue leader. Your daughter is dead. Why bother the teacher anymore?
இந்த வார்த்தையை இயேசு கேட்டவுடனே
Like as Jesus heard this word,
பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி சொல்கிறார்.
and he is telling immediately to him, do not be afraid, just believe.
இந்த நாளிலே
Even today,
இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால்,
what is the word Jesus is telling to you?
பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு,
Do not be afraid, just believe.
பயப்படாதே விசுவாசம் உள்ளவளாயிரு.
Do not be afraid, just believe.
யாருக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார்?
Like for whom Jesus is telling this?
ஜெப ஆலயத்தினுடைய தலைவன்.
Like it is a synagogue leader.
ஜெபத்துக்கே அவர் தான் தலைவர்.
Like he is a prayer leader.
அவருடைய ஜெபத்திலே ஒரு ஆட்டம் வருகிறது.
That is a shake in his prayer itself.
இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய ஜெபத்துல கூட பலவிதமான தடுமாற்றங்கள் வருகிறதை பார்க்கிறோம்.
Even today in the prayers of the Christians themselves, there are a lot of shaking.
நல்லா ஜெபிக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில கூட
Like even the people, those who pray well,
ஒரு தடுமாற்றம் வரும் பொழுது அவருடைய விசுவாசம் அசைக்கப்படுகிறது.
there was a shaking. Their faith was shaken.
அவருடைய விசுவாசமாகிய கப்பல் சேதப்படுத்தப்படுகிறது.
Like their faith ship is kind of shaking
இதன் நிமித்தமாக அவர் சோர்ந்து போறாங்க.
because that they are wearied.
ஆண்டவர் இந்த ஜெபாலய தலைவரிடத்துல சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா,
And what does the Lord says to this synagogue leader?
பயப்படாதே விசுவாசம் உள்ளவர்னு சொல்றாரு பாருங்க.
He's telling, like, do not be afraid, just believe.
இந்த வார்த்தை நான் இப்படி பார்க்கிறேன்.
I'm seeing these words like this.
ஆண்டவர் இப்படிதான் சொல்லியிருப்பாரு.
That's how the Lord would have told him.
ஒருவேளை ஆரம்பத்துல நீ வந்த பாரு,
Like how he came in the beginning.
அன்னைக்கு வரும்பொழுது இருந்த விசுவாசம் இப்போ இருக்கட்டும்.
Like let the faith that you had when you approached me, let that remain in you as well.
ஒருவேளை இப்படி சொல்றது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Maybe I would have said in other words,
ரட்சிக்கப்பட்ட நாட்கள்ல நமக்குள்ள இருந்த விசுவாசம்
the faith which we had when we first come to the Lord during our initial part of our salvation,
இன்னைக்கும் அப்படியே இருந்தா நல்லா இருக்கும்.
like if that remains in us same, that is good.
அதைத்தான் இயேசு கிறிஸ்து அப்படி சொல்றாரு.
And that's what Jesus is telling here.
நீ இயேசு கிறிஸ்துனுடைய பாதத்துல விழுகும் பொழுது உனக்கு இருந்த விசுவாசம்
Like when you fell at the feet of God, when you had the faith,
உன்னுடைய சூழ்நிலைகள் இனி மாறாது என்று நிலைமை வரும்போது கூட
like even when everything seems to be changing,
உன் விசுவாசம் அசைக்கப்படக்கூடாது.
your faith should not be shaken.
ஆனா இந்த இடத்துல அவருடைய குமாரத்தி மரித்து போனாள் என்று சொல்கிறாங்க.
But in this time, like you find his daughter died.
அவர் தகப்பன்
It's a father.
அவனுடைய இருதயம் கலங்கி இருக்கும்.
His heart would have been so much sorrowful.
அவனுடைய இருதயம் கலங்கினதை இயேசு கண்டு,
And Jesus saw his troubled heart.
ஆனா இந்த இடத்துல என் மகன் மரித்து போயிட்டான்னு சொல்லி அவன் விண்ணப்பம் பண்ணல.
He did not plead again, God, my daughter died.
இயேசுவே அவனுடைய இருதயத்தை அறிந்தவராக இருக்கிறார்.
Jesus knew his heart.
நம்முடைய இருதயத்தில் இருக்கிற கலக்கங்களையும் பயத்தையும் அறிகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார்.
Do you know you have a God who understands your pain in your heart?
ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் மரித்து போயிருக்கலாம்.
Maybe some things are dead in your life.
ஒருவேளை உங்களுடைய சொத்துக்கள் உங்க கையை விட்டு போயிருக்கலாம்.
Maybe some of the possessions have gone out of your hand.
நீதிமன்றத்தில் ஒருவேளை வழக்கு நடந்து கொண்டிருக்கலாம்.
Maybe you're facing some trials at the court.
இனி அந்த காரியம் கைக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி நீங்க சொல்லலாம்.
Maybe you're thinking, oh, these things will never come into my life.
மரித்து போன நிலைமையில் அந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம்.
Right? This is maybe it's almost dead.
ஆண்டவர் சொல்கிறார், உன் இருதயத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த விசுவாச போராட்டத்தை நான் அறிந்திருக்கிறேன்.
But the Lord is telling, God is telling, I knew the trouble and the shaking of your faith.
நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்?
Who is our God? How is he?
மரித்து போய் 4 நாளான சரீரத்தை லாசருவை உயிரோடு கூட எழுப்பின ஆண்டவர்,
He is a God who will rise up Lazarus even after he died for 4 days.
மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்புகிற ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துக்குள் கடந்து வந்திருக்கிறார்.
The Lord who rises the people from death, he has come into your house today.
இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க சிலருடைய வாழ்க்கையில ஜெப வாழ்க்கை மரித்து போயிருக்கிறது.
Maybe like the people, those who are hearing today, in your life, the prayer life is dead.
உங்க ஆதியிலிருந்து உங்களுடைய உற்சாகம் மரித்து போயிருக்கிறது.
Maybe the very courage and the encouragement that you had at the initial part of your Christian life is dead.
ஒரு காலத்துல தேவனுக்காக உற்சாகமாய் கொடுத்தவர்கள் நீங்கள்.
Maybe like at one point of time, you are the one who gave so much to the Lord.
நீங்கள் பண்ணின பொருத்தனைகள் இன்னைக்கு மரித்து போயிருக்கிறது.
Maybe the vows that you have taken, it's almost dead now.
ஆனால் அதையும் இன்னைக்கு உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட இருக்கிறார்.
Do you know you have a God who is there to resurrect all the situation?
எந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில மரித்து போயிருந்தாலும்,
Or whatever that is dead in your life.
சரீரத்தின் உறுப்பாக இருந்தாலும்,
Like maybe it's a part of your body.
உங்களுடைய தொழிலாக இருந்தாலும்,
Maybe it's your businesses.
உங்களுடைய சமாதானமாக இருந்தாலும்,
Maybe it's your peace,
உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையா இருந்தாலும்,
your children's life.
ஒருவேளை நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க ஒருவேளை ஒரு பொசிஷன்ல இருந்திருக்கலாம்,
Maybe like you are at a position in your place.
அந்த இடத்துல இருந்து நீங்க தள்ளப்பட்டிருக்கலாம்,
Maybe you're pushed away from that particular position.
மரித்து போன கர்ப்பமாக இருக்கலாம்.
Maybe it's a dead womb.
மரித்து போன கர்ப்பத்தையும் உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் இன்னைக்கு உங்க குடும்பத்தில் கடந்து வந்திருக்கிறார்.
Do you know the Lord has come into your house? He is the one who can resurrect the dead womb today.
இந்த கரு வந்து இதுக்கு மேல இது வந்து வளர முடியாது,
Maybe you're thinking this fetus will never grow after this.
இந்த குழந்தை நீங்க பெற்றெடுக்க முடியாது
People, the doctors might have been warning, like you will never be able to give birth to this baby.
என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம்.
Maybe the doctors would have told that.
இந்த குழந்தை வளர்ந்தா உங்களுடைய உயிருக்கு ஆபத்து,
Then even the doctor would have threatened if the baby grows in your womb, then that is threatening for your life as well.
என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம்.
That's how doctors might have told you.
ஆனால் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறவர் எப்படிப்பட்டவர்?
But you know the Lord who talks to you,
உங்களுடைய உறுப்புகளை உண்டாக்கினவர்.
He is the God who created your parts of your body.
அவர்தான் பெரிய மருத்துவர்.
He is a great doctor.
ஆகவேதான் அவர் சொல்றாரு,
That's why he's telling.
மரித்த சரீரத்தை உயிரோடு எழுப்ப என்னால முடியும்,
He is very confident. Yes, I can resurrect this dead body.
நீ பயப்படாத.
Do not be afraid.
நீ என்னை என் பாதத்துல விழும்போது என்ன விசுவாசத்தோடு இருந்தையோ
Like what the faith which you had when you fell on your knees,
அந்த விசுவாசத்தோடு கூட இருன்னு சொல்றார் ஆண்டவர்.
he's telling, continue to maintain that faith.
அவங்க வீட்டுக்குள்ள போய் ஆண்டவர் ஜெபிக்கிறாரு.
Jesus went inside his house and he prayed.
மரித்த சரீரத்தை உயிரோடு கூட எழுப்புறார்.
Jesus resurrected the life back again.
அந்த இடத்துல ஒரு அவுட்ஸ்டாண்டிங் மிராக்கிள் நடக்கிறது.
Like there is an outstanding miracle that's happening there.
இன்னைக்கு ஒரு சிலர் சொல்றாங்க,
Today, some people are saying,
மனிதர்களுக்கு சாவே கிடையாது,
some people say man is immortal.
மனிதர்களுக்கு சாவே கிடையாது.
Men are immortal.
அப்படிப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு உலகத்தில் போதிக்கப்பட்டு வருகிறது.
That's how some people are speaking today.
இந்த போதனையின் நிமித்தம்
Like, due to this kind of like preachings,
விழுந்து போனவர்கள் அநேகர்.
like there are a lot of people who have fallen.
இந்த போதனையின் நிமித்தம் விழுந்து போன குடும்பங்கள் அநேகம்.
They're like due to this preaching, many families have fallen.
ஆனால் நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார்,
But you know, our Lord is telling,
நீ விசுவாசம் உள்ளவனாயிரு.
like, believe in me.
மரித்த எல்லாரையும் ஒரு நாள் இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுப்பத்தான் போகிறார்.
God is going to resurrect everybody who dead.
அது அவருடைய வருகை நாட்களில் நடக்கப் போகிறது.
That will happen during these days.
அந்த காரியத்தை குறித்து இயேசு இந்த இடத்துல சொல்லவில்லை.
God did not talk about that here.
இது உண்மையாகவே நடக்கிறது. அந்த இடத்துல
This is truly happening.
இயல்பாகவே நடக்குது. அந்த இடத்துல
This is very naturally happening.
எழுப்பி அந்த குழந்தையை அவருடைய தகப்பனிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார்.
Like he has resurrected her and then given that daughter to the father.
நம்முடைய விசுவாசம் ஒரு நாளும் உடைக்கப்படக்கூடாது.
Our faith should not be shaken or broken.
நம்முடைய இருதயத்தில் வருகிற தடுமாற்றங்களை அறிகிற ஆண்டவர்
He is a God who knows the struggle that you have in your hearts.
எந்த காரியமானாலும்
Whatever that may be,
நம்முடைய விண்ணப்பங்கள் தேவனுடைய பாதத்தில் வந்து இருக்கணும்.
like your plea has to come to the Lord.
அவர் பாருங்க, வந்து உடனே பாதத்தில் விழுந்துட்டாரு.
And look at here, like he has come immediately and fell in the feet of God.
ஒரு சிலர் சொல்லுவாங்க,
Some people used to say,
நான் ஜெபிச்சா என்ன நடக்கும் தெரியுமா,
do you know what will happen when I pray?
சபிச்சிருவேன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
They will say, I will curse them and the story will end.
நான் ஜெபிச்சா அவ்வளோதான் வாழ்க்கையே முடிஞ்சிருன்னு சொல்லுவாங்க.
Some people will say like, oh, if I pray, then your life will end.
தன்னுடைய ஜெபத்தை குறித்து மேன்மை பாராட்டுவாங்க.
Some people even used to boast about their prayers.
ஆனா இந்த இடத்துல பாருங்க,
From here you see a prayer.
அந்த ஜெப ஆலய தலைவன்
The synagogue leader,
தேவனிடத்தில் தன்னுடைய தாழ்மையை வெளிப்படுத்துகிறான்,
He has expressed his humility before the Lord.
தன்னை தாழ்த்துகிறான்.
He humbled himself.
சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில மரித்து போன காரியங்களை,
In some days, sometimes in our life there are things that are dead.
ஒருவேளை விழுந்து போன காரியத்தை
Maybe it's things that have fallen.
நாம் திரும்பவும் பெற்றுக்கொள்வதற்கு
Like in order to get it back again,
நம்ம தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
it is necessary that you have to humble yourself before the Lord.
தாவீதினுடைய வாழ்க்கையில
Like in the life of David, there was a loss that happened.
ஒரு இழப்பு ஏற்பட்ட பொழுது தேவ சமூகத்தை அவன் நாடினான்.
He went and sought the presence of the Lord.
தேவ சமூகத்தை நாடினதும்
Like as he sought the presence of the Lord,
தேவ வார்த்தையின்படி எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டான்.
like he have got all that he lost.
யோபுனுடைய வாழ்க்கையில ஒரு இழப்பு வந்தது.
In the life of Job as well, there was a loss that happened.
எல்லாம் மரித்து போன ஒரு சூழ்நிலை,
Looks like everything was lost and dead.
சரீரமும் மரித்து போன ஒரு சூழ்நிலை,
Even his body is dead, almost like lost.
சரீரத்தில் இருக்கிற அந்த தோள்கள் எல்லாம் அழுகி தொங்கிக் கொண்டிருக்கிறது.
Like all his skins got damaged and everything was spoiled.
தேவ சமூகத்திலே அவன் தன்னை தாழ்த்தின பொழுதும்
Then when he humbled himself before the Lord, as he was holding on to God,
உறுதியா இருந்ததுனால அவனும் தெய்வ சமூகத்திலிருந்து அதை பெற்றுக்கொண்டான்.
he also received it all back again from the Lord.
ஆகவே நம் தேவ சமூகத்திலிருந்து சில விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்கு
In order to receive it from the Lord,
நாம் தேவ சமூகத்தை நம்மை தாழ்த்த வேண்டும்.
like you have to humble yourself in the presence of God.
மறைந்த ஒரு தேவ மனிதர் இருந்தார்.
Like there was a man who passed away.
அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், சுகமளிக்கிற தேவக்கரம்.
He has written a book, like a hand of God which heals.
அந்த புத்தகத்துல ஒரு குறிப்பு இப்படி எழுதியிருக்கிறார்.
Like he has noted down a point like this.
தேவ சமூகத்தில் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற எந்த மனிதனும்
Like whoever wants to get a redemption from God,
அவன் சரிப்படுத்த வேண்டிய ஒரு பகுதி இருக்குமானால்
like if you wanted to like get some kind of like corrections,
அது அவனுடைய இருதயம் என்று எழுதியிருக்கிறார்.
like that is his heart.
நம் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால்
Like if you wanted a deliverance,
நம்முடைய இருதயத்தில் உறுதியான விசுவாசம் இருக்க வேண்டும்.
like you should have a strong faith in your heart.
நம்முடைய இருதயத்தில் தாழ்மை இருக்க வேண்டும்.
Like in your heart, there should be a humbleness.
நம்முடைய இருதயம் தேவ சமூகத்தில் இருக்க வேண்டும்.
Your heart has to be in the presence of God.
இவனுடைய இருதயம் தேவ சமூகத்திலே இருக்கிறது.
Like his heart, it was in the presence of God.
அவனுக்கு ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை வரும் பொழுதும்
Yes, it was a hopeless situation.
அவன் தேவனுக்கு அருகாமையிலே இருக்கிறான்.
He was closer to God.
சிலர் தங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததும்
Some people, when they face with some problems, they even immediately want to run away.
தூரமா ஓடிடுவாங்க. நான் இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்தேன்,
Like they used to say, I was closer to Jesus only.
இந்த பிரச்சனை எனக்கு வந்துருச்சு,
And that's why this problem has come.
நான் போறேன்னு போயிடுவாங்க.
Like they will say, yeah, I will go away.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு
Like after that, they'll come back again.
திரும்ப வந்துடுவாங்க.
இது தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு காரியம்.
This is what that grieves the heart of God.
இது தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு காரியம்.
This will grieve the heart of God.
என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது.
Like in my life also something's happened.
நான் முதல் முதலாக இலங்கை தேசத்திற்கு சென்றிருந்த பொழுது
Like at first when I went to Sri Lanka,
தேவன் எங்களை அற்புதமாக வழி நடத்தினார்.
the Lord has blessed me wonderfully.
ஆனால் அந்த தேசத்தினுடைய விமான நிலையத்தில் போய் நாங்கள் இறங்கின பொழுது
When I landed in that particular airport,
விமான நிலையத்தில் இருக்கிற அதிகாரிகள் எங்களை பிடித்துக் கொண்டார்கள்.
like the officers at the airport caught us.
என்ன காரணம் என்று தெரியல.
Like we do not know what was the reason.
எங்களோடு கூட வந்த அத்தனை பேரையும் அவர்கள் அனுப்பிவிட்டார்கள்.
They left everybody, but they have caught us.
அது ஒரு அதிகாலை நேரம்.
It was in the very early morning.
நான் நினைக்கிறேன் 300 பேர்கிட்ட அந்த ஃப்ளைட்டில் வந்திருப்போம்.
Maybe like around like nearly 300 people have traveled.
எல்லாரையும் அனுப்பிட்டாங்க.
They have sent everyone out.
நாங்கள் ஒரு 2 பேர் போயிருந்தோம்.
Like we two of us, we went.
எங்கள் 2 பேரை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க.
They have caught us.
எங்களுக்கு ஒரு பெரிய போராட்டம்.
Like we were struggling a lot.
என்னுடைய இருதயத்தில் ஒரு பெரிய பயம்.
Like there was a fear in my heart.
இனி ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
We thought, oh no, nothing, like we'll not be able to do anything.
அங்கே தனியாக ஒரு அறையில கொண்டு எங்களை அடைச்சிட்டாங்க.
They took us and they kept it in our room.
மேலதிகாரி வர்ற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டாங்க.
They said, until the higher officials comes, you keep quiet.
உண்மையாக அந்நிய தேசத்தில் போய் இப்படிப்பட்ட நிலைமை வரும்போது நம்முடைய இருதயம் அசைக்கப்படும்.
Like truly, like when you are in a foreign country and then you're facing this kind of situation, your heart will be trembling.
என்னுடைய கைகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
Like my hands started shivering.
உடனே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினேன்.
Like immediately I was crying out to God.
ஆண்டவர் சொன்னார், நான் உன் கூட இருக்கிறேன், நீ தைரியமாயிரு.
The Lord said, I am with you. Be strong.
நீ கிளம்பும் போது இருந்த அதே விசுவாசம் உனக்கு இப்போ இருக்கட்டும்.
The Lord said, the faith that you had when you left your country, the same faith should remain in you.
இந்த வார்த்தை ஆண்டவர் என்னோட கூட பேசினதுமே
Like you may have asked the Lord spoken to me about these words.
எனக்கு ஒரு பெரிய பலன்.
Then I got the big strength.
உடனே எழும்பி வந்த அதிகாரி இடத்துல நான் பேசினேன்.
Immediately I stood up and talked to the officer.
முழுமையா ஆங்கிலம் பேச தெரியுமான்னு தெரியல,
Like I do not be able to speak in a good English.
எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்தில் பேசினேன்.
Whatever English I know, I spoke to him.
அவர் மேலங்களையும் பார்த்தாரு.
He was looking at me upside down.
பாஸ்போர்ட்டை எடுத்து சீல் வச்சு கொடுத்துட்டார்.
And then he took a passport and then he sealed it and he stamped it and gave me.
அந்த நாட்களை கடந்து விடுதலையோடு கர்த்தருடைய ஊழியத்தை செய்தோம்.
And then we went inside and then we proclaimed the word of God well.
பலத்த காரியங்களை அந்த நாட்களை ஆண்டவர் செய்தார்.
Like many miracles the Lord has done.
என்ன காரணம்?
What was the reason?
எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும்
Whatever the situation may come,
தேவ சமூகத்திலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும்.
like you have to be very strong in the presence of God.
விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
You have to believe in God.
பயத்தை புறம்பாக்கி போட வேண்டும்.
Remove all the fears.
பயம் வரும் ஒருவேளை.
Yes, fears will come.
பயம் வந்த பொழுதும்
Like even when the fear comes,
நாம் தேவ சமூகத்தை அண்டிக் கொள்ள வேண்டும்.
like we have to get closer to the presence of God.
ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் நீங்க பயந்து கொண்டு இருக்கலாம்.
Maybe you are fearing about some particular situation.
ஏதோ ஒரு காரியத்தை மீட்டெடுப்பதற்காக நீங்க போராடி கொண்டு இருக்கலாம்.
Maybe you are trying to redeem some things.
உங்களுடைய பணம் உங்க கையை விட்டு போயிருச்சு,
Maybe it looks like your money is lost from your hand.
இனி திரும்பவே வராதுன்ற சூழ்நிலை இருக்கலாம்.
Maybe you're thinking, oh, that will never come again.
நீங்க பயப்படாம விசுவாசம் உள்ளவர்களா இருங்க.
Right?
Never be afraid of anything, but be strong.
உங்க கவலைகள் எல்லாம் நீங்க இயேசு கிறிஸ்து மேல வச்சிருங்க,
Like keep all your worries and burdens into the Lord.
அவர் பார்த்து கொள்ளுவார்.
Like cast your burdens to the Lord, He will take care of it.
இயேசுவின் நாமத்துல நான் சொல்லுகிறேன்,
In the name of Jesus, I'm telling you,
நீங்க தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது,
like if you believe in God,
இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது,
if you have your faith in Jesus,
மரித்து போன அந்த பெண்மணியை எழுப்பின அதே ஆண்டவர்
the Lord who raised this girl from death,
உங்க கையை விட்டு போன பணமாக இருக்கலாம்,
like maybe the money that you have lost, or whatever that may be, whatever the possession it may be.
எதுவாக இருந்தாலும், சொத்துக்களாக இருந்தாலும், ஒருவேளை ஒரு கம்பெனியை கூட நீங்க இழந்திருக்கலாம்.
Maybe it looks like you've lost your whole company.
நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பார்ட்னரா நீங்க சேர்ந்து தொழில் பண்ணியிருக்கலாம்.
Maybe in your businesses together you have did this business.
உங்க பார்ட்னர் உங்களை ஏமாத்தி இருக்கலாம்.
Maybe your partner would have deceived you.
அவர்களே வந்து உங்க வீட்டின் கதவை தட்டுகிற கேட்கிற நாட்கள் வருகிறது என்று ஆவியானவர் சொல்லுகிறார்.
The Holy Spirit is telling, the one who deceived you will come again and he will knock at the door and they will want to compromise with you.
வெகு நாட்களாக ஊழியத்துக்கு ஒரு காரியத்தை எதிர்பார்த்து கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க.
Maybe in your ministry for a longer days you're waiting for something and you're longing for something.
எலியாவுக்கு ஒரு காகத்தை அனுப்பினது போல உங்களுக்காக ஒரு காகத்தை அனுப்புற நாட்கள் வந்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
As the Lord sent a raven to Elijah, the Lord is there even to send you a raven today.
எங்க சபையில ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற நபர்கள் இருக்கிறீங்க.
Maybe like some of you who are praying for a transformation in your church.
நம்முடைய சபையில ஒரு மாற்றம் உயிர் மீச்சு வரணும் என்று சொல்லி ஜெபிக்கிற மூப்பர்கள் இருக்கிறீங்க.
Like some of the elders who are watching this, you are praying for the revival in your church.
ஆனா என்னுடைய பிள்ளைகளே ஆலயத்துக்கு வருவது என்று மனவேதனையோடு கூட இருக்கிறீங்க.
But you are thinking, oh, I'm praying for this, but my children themselves are not coming to the church regularly.
ஒரு நாள் வருகிறது, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு முன்பதாக தேவனுடைய சபையில் அமர்ந்திருக்கிறதை நீங்க பார்க்க போறீங்க.
But a day comes, you will see your own children is going ahead of you to the church and they are waiting and worshiping the Lord.
உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற நாட்கள் வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Your hearts will be glad with the joy.
ஆகவே நீங்க பயப்படாம இருங்க.
Hence, never be afraid of anything.
நீங்க ஆதியில கொண்டிருந்த அந்த விசுவாசத்தை
Like the faith which you had at the beginning, like hold on to it.
காத்துக்கொள்ளுங்க. இந்த ஜெபாலய தலைவனுடைய அந்த பயத்தை மாற்றின ஆண்டவர்
The Lord who took away the fear of the synagogue leader,
நம்முடைய பயத்தையும் மாற்றுவதற்கு இன்னைக்கு நமக்கு வீட்டுக்குள் கடந்து வந்திருக்கிறார்.
He has come into your house to remove your fears as well.
நீங்க மனிதர்களுக்கு ஒரு நாளும் பயப்படாதீங்க.
Never be afraid of human beings.
எவ்வளவு வல்லமை பொருந்தின மனிதனும்
Whatever powerful man he is,
தேவனுக்கு முன்பதாக ஒன்றும் பண்ண முடியாது.
like he will not be able to do something in front of God.
நாம் நூற்றுக்கு அதிபதி குறித்து மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம்.
You see about the centurion in Matthew chapter 8.
அவர் உலக ராஜ்யத்தினால் நியமிக்கப்பட்டவர்.
He was appointed by the worldly kingdoms.
ஒரு வேத அறிஞர் இப்படி எழுதியிருக்கிறார்,
Like one Bible scholars write like this.
ஆட்டுக்குட்டிக்கு முன்பதாக சிங்கம் முழங்கால் படியிட்டது என்று எழுதியிருக்கிறார்.
He's telling in front of a lamb, a lion is falling on its knee.
ஒரு ரோம அதிகாரி இயேசு கிறிஸ்துனுடைய சமூகத்துக்கு வருகிறார்.
Look at this. A Roman leader is falling on his knee before Jesus.
அவர் இதை மையப்படுத்தி அப்படி சொல்லுகிறார்.
Like he is centering around this and he is telling this.
எவ்வளவு பெரிய ராஜ்யமாயிருந்தாலும்
Like whatever the big kingdom it is, like this worldly kingdom,
இந்த உலக ராஜ்யம் பரலோக ராஜாவினுடைய கால்களுக்கு முன்பாக மண்டியிட்டே ஆக வேண்டும்.
like it has to fall on its knee before the heavenly kingdom.
எந்த ராஜ்யத்தினுடைய தலைவனானாலும்
Like whoever the big kingdom's leader it may be, there is a day that comes,
ஒரு நாள் வருகிறது, அவர் இயேசு ராஜாவாகிய கால்களுக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டே ஆக வேண்டும்.
like he or she has to bow down before the King of Kings, the Lord of Lords, Jesus.
கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக எழும்பி ஆட்சி செய்கிற இந்த பல தேசத்தினுடைய தலைவர்கள்,
Maybe the leaders, those who were opposing Christianity, those who wanted to break the church, those who wanted to oppress the ministers of God,
சபையை உடைக்கிறவர்கள், ஊழியர்களை ஒடுக்கிறவர்கள், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக பலவிதமான திட்டங்களை தீட்டுகிற மனிதர்கள்
those who wanted to plan, devise lot of evil against the people of God,
பரலோக ராஜாவுக்கு முன்பதாக ஒரு நாள் முழங்கால் படியிட்டே ஆக வேண்டும்.
they have to kneel down before the King of Heaven.
ஒரு மனிதனும் தப்பிக்க முடியாது.
Nobody will be able to escape from this.
அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர்.
And that powerful our God is.
ஆகவே மனிதர்களை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம்.
Hence don't worry about people.
அவர்கள் எம்மாத்திரம்.
Like they are simple, they're nothing.
நம்முடைய ஆண்டவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன்.
Our God is an almighty who created the heavens and earth.
பார்வோனுடைய சேனையை செங்கடலிலே மூழ்கடித்தவர் அவர்.
Like he was the one who drowned the army of Pharaoh in the sea.
உங்க கிராமத்தில் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற மனிதர்கள் எம்மாத்திரம்.
Like the people, those who are standing against you in the village, they are nothing in front of God.
புல்லின் மேல் படிந்த பனித்துளியை போய் ஒரு நாள் காணாமல் போய் விடுவார்கள்.
Like they will be like the dew on the grass, they will be no more.
தேவ சமூகத்தில் உங்களுடைய விசுவாசத்தை காத்துக் கொள்ளுங்கள்.
Like hold on your faith in the presence of God.
நாம் ஜெபிப்போம்.
Let us pray.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Our Holy Father, we wanted to thank you for this time.
ஆண்டவர், இந்த நாளில நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா.
Father, even today, like you are speaking to us even today, God.
உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா காரியத்தையும் சரி செய்கிற தேவன்
The Lord who rectifies all the problems in your children's life.
ஆண்டவரே, மரித்த காரியத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை கொடுக்கிற தேவன்
Father, like you are the one who gives like the dead things like in their hands.
ஆண்டவரே, இந்த நாளில் நீர் பேசின வார்த்தையின்படியே நீ செய்ய வல்லவர்.
The Lord, you will resurrect it again and you will do the same as you have promised to them, God.
உம்முடைய வல்ல கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா.
Father, we have given everything in your mighty hand.
ஆண்டவரே, சகல காரியத்தையும் நீர் அப்படியே செய்து முடிப்பீராக.
Lord, may you do all these things as you have willed, O God.
உம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம்.
Like we have submitting this in your mighty hand.
ஆண்டவரே, பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா தடுமாற்றத்தையும் மாற்றுங்க.
Take away all the trembling in their hearts.
பயங்கள் மாறட்டும்.
Let all the fears go away.
ஆண்டவரே, விசுவாச குறைவுகள் எல்லாம் மாறட்டும்.
Let all the reducing of faith will go away.
ஆண்டவரே, ஜெப வாழ்க்கை ஆண்டவரே திரும்பவும் உயிர்ப்பிக்கப்படட்டும்.
Let their prayer life be revived again.
ஆண்டவரே, பலிபீடங்கள் செப்பனிடப்படட்டும்.
Let all the altars be Like shaped again.
அவருடைய இருதயங்கள் உம்மையே நோக்கி இருக்கட்டும்பா.
Father, let their hearts cry unto you, God.
உம்முடைய சமூகத்திலிருந்து பதில்கள் கடந்து வரட்டும்.
From your place, from your altar, let the answers will come, O God.
அற்புதங்கள் தாராளமாய் நடக்கட்டும்.
Father, let the miracles happen in their life, O God.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
In Jesus' name we pray. Amen.
ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
Dear ones, the Lord is with you.
பயப்படாதிருங்கள், விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள்.
And do not be afraid. Continue to keep on your faith.
உயிர் மீட்சி உங்களுக்குள் வந்திருக்கிறது.
Like you got a revival within you.
Amen.
Amen.